பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறைவார்த்தை அது செப்பனியா அதிகாரம் 1வது அதிகாரத்திலே 18வது வசனம். கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் என்னுடைய வெள்ளியினாலும் என்னுடைய பொன்னினாலும் நான் செய்த பாவத்தை நான் என்ன செய்து விட முடியாது, மூழ்கடித்து விட முடியாது, மறைத்து விட முடியாது. ஆம், உலகத்தார் கண்களுக்கு வேண்டும் என்றால் என்னுடைய பாவங்களை, என்னுடைய குற்றங்களை, என்னுடைய துரோகங்களை, என்னுடைய விரோதங்களை நான் பணத்தின் மூலமாக என்ன செய்து விடலாம், மறைத்து விடலாம். ஆனால் என் தேவனுக்கு முன்பாக எதையும் மறைக்க முடியாது என்று சொல்லி அழகாக இங்கு உணர்த்துகிறார். கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது. என்னுடைய வெள்ளியும் என்னுடைய பொன்னும் நான் செய்த பாவங்களையும் நான் செய்த குற்றங்களையும் என்னை அது மறைக்காது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இது அனுகிரக காலம். நாம் மனம் திரும்புவதற்காக ஆண்டவர் கொடுக்கப்பட்டிருக்க காலம் இது கடைசி காலமாக இருக்கிறது. அப்படின்னாலே உங்களை நீங்களே மனம் திரும்பி மனம் திரும்பி உங்களை ஒப்புக்கொடுங்கள். என்னுடைய பணம் வைத்து, என்னுடைய ஆஸ்தியை வச்சு, என் அந்தஸ்தை வச்சு நான் பரலோகத்துக்குள்ள செல்ல முடியாது, நித்திய வாழ்க்கையை நான் அடைய முடியாது, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியாது. மனம் திரும்புதல் ஒன்றே உங்களை அது நல்வழிப்படுத்தும், அழிவிலிருந்து உங்களை காப்பாற்றும். விசுவாசிக்கிறீங்களா? நான் என்னுடைய பொருளாதாரத்தினாலே, நான் என்னுடைய பதவியினாலே, நான் என்னுடைய ஆஸ்தியினாலே, நான் என்னுடைய வெள்ளியினாலே, தங்கத்தினாலே என் குற்றத்தை மூடிவிடுவேன் என்று சொல்லி நினைக்காதீர்கள். உலகத்தார் கண்களை நாம் என்ன செய்து விடலாம், மறைத்து விடலாம். ஆனால் நம்முடைய தேவனுடைய கண்ணை ஒரு நாளும் மறைக்க முடியாது. கணக்கு சொல்லியே ஆக வேண்டும். இது அனுகிரக காலம், இது மனம் திரும்புவதற்கான ஒரு வாய்ப்பு. நம்மளை நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? நாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பு தகப்பனே, ஏசப்பா, ஆமாண்டவரே, வெள்ளியும் பொன்னும் எங்களை தப்பு வைக்க மாட்டாதப்பா. உம்முடைய கோபத்தின் நாளிலே, நீர் வரக்கூடிய நாட்களிலே எங்களுடைய பாவங்கள் ஆண்டவரே அது நியாயம் தீர்க்கப்படும். அதை நாங்கள் உணர்ந்து கொண்ட பிள்ளைகளாக மனம் திரும்பி எங்களுடைய ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் வேஸ்ட் என்று சொல்லி எங்களுக்கு இந்த நாளிலே உணர்த்துறீங்க. அதை புரிந்து கொண்ட பிள்ளைகளாக அதை நாங்கள் சம்பாதிப்பதிலேயும் அதை நாங்கள் வைத்து எங்களுடைய பாவங்களையும் ஆண்டவரே எங்களுடைய குற்றங்களையும் மூடுவதாக நாங்கள் நினைத்து அதை சம்பாதிப்பதை நாங்கள் நிறுத்தி உமக்காக ஓட, உமக்காகவே ஓட மனத்தாழ்மையோடு கூட எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்ப அழைக்கிறீங்க. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வேளையிலும் கூட நாங்கள் மனம் திரும்ப ஆசைப்படுகிறோம். ஆமாண்டவரே, எங்களை மன்னிங்க. நாங்கள் எத்தனை நாள் நாங்கள் யோசித்திருக்கிறோம், முதல்ல நீ பணத்தை சம்பாதி, பின்னாடி உனக்கு பணம் பணத்தை சம்பாதிக்கும் என்று சொல்லி நாங்கள் எத்தனை நாள் நாங்கள் ஓடி இருக்கிறோம். நாங்கள் மனம் திரும்புகிறோம். மனம் திரும்பி குழந்தைகள் போல நீங்க மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் உங்களுக்கு இடமில்லைன்னு சொல்லி இருக்கிறீங்க. அதை நாங்கள் புரிந்து கொண்ட ஏசப்பா, நாங்கள் மனம் திரும்ப அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமாண்டவரே, எந்த பொருளும் உம்மை திருப்திப்படுத்தாது, எந்த பொருளும் எங்களுடைய பாவங்களை அது மூடாதப்பா. மனம் திரும்புதலே, மனம் திரும்புதலே, ஒப்பு கொடுத்தலே. ஆமாண்டவரே, அதுவே எங்களை சீர்படுத்தும், அதுவே எங்களை அது சரிப்படுத்தும் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், உணர வைத்திருக்கிறீங்க. நன்றி செலுத்துகிறோம். முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம் ஏசப்பா. துதிக்கு நமக்கு எல்லாற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.